வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் ஆறு ஆண்டின் முதல் தொடங்கி புதிய பொலிவுடன் உதாரண ஜாதகங்கள் பண்டு பாவங்களுடைய பலன்களை தொடர்ந்து பார்த்து கொள்வோம். விழிப்புணர்ச்சிக்காகவும் மற்றும் சிந்தனைக்காகவும் வழிகாட்டியாகவும் பல ஜோதிட ஆர்வலர்களுடைய பயனடையும் வகையில் வெளியிட்டுக் கொண்டுள்ளோம். கற்றது கைமண் அளவு, கல்லாத உலக அளவு. பாடறியேன் படிப்பறிவேன், பள்ளிக்கூடம் தானறியேன், ஏடறியேன் எழுத்தறியேன், இலக்கணம் நானறியேன். மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் நவ கோள்களின் துணையுடனும் பஞ்சபூதங்களின் ஆசையுடனும் மானசீகமான குரு மற்றும் தற்கால குருவினுடைய ஆசையுடன் உங்களை வாழ்த்தி இந்த பதிவை நான் பார்ப்போம். உதாரணமாக ஒரு ஆண் ஜாதகம், ஒரு பெண் ஜாதகம் உடைய இணைவு, வயது நாற்பத்தி ரெண்டு நாற்பது ஆகியும் புத்திரபாக்கியம் தாமதம் ஏன்? விழிப்புணர்ச்சிக்காகவும் சிந்தனைக்காகவும் திருமண பொருத்தங்களுடைய உடைய குறை என்று சொல்ல முடியாது, நிறை என்று சொல்ல முடியாது. கற்றது கைமண் அளவு, கல்லாத உள்ள அவர்களுடைய குருநாதர்கள் அல்லது கற்றவை வைத்து அவரவர் வழிகாட்டி கொண்டு உள்ளார்கள். நாம் இதனுடைய ஆய்வுக்காக எடுத்துக்கொண்டு பல ஜாதகங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். அந்த வகையில் இன்று பத்தாவது பகுதியாக ஆய்வுக்காக புத்திரபாக்கியம் தாமதம் ஏன், இதனுடைய ஆய்வுகள், குறைகள் அல்லது நிறைகளை நாம் அலசி ஆராயப் போகிறோம். இந்த ஜாதகத்தினுடைய ஆண் பெண் இருவரும் இணைந்து இந்த பலன்கள் கூறப்போகிறோம். நட்சத்திரம் என்று ஆணுடைய நட்சத்திரம் ஆயில்யம் மூன்றாம் பாதம் புதனுடைய நட்சத்திரம். கடக சர ராசி, ஆண் பெண் இருவருமே கடகராசி, ஏகராசி. எனவே பெண் பூச நட்சத்திரம் கடக ராசி, கடக ச சரராசி. எனவே இவருடைய இருவரும் ஏக கடகராசி. இந்த வகையில் இவங்கள் இவர்களுக்கு ஆணுக்கு உடைய ஆண் பூனை இந்த பல பொருத்தங்களையும் மரப்பொருத்தம், பாலுள்ள மரங்கள், தேவர் மண்டலம், அரக்கர் மண்டலம், ஆண் ஆடு, ஆண் பூனை, மத்தியமமான பலன்கள், பொருத்தம் பத்து பொருத்தம் அவசியமா இல்லை பகை நீச்சம் அவசியமா என்ற ஒரு தெளிவான அல்லது சஷ்டாசகம் ராசிக்கு மட்டும்தானா இல்லை லக்னத்திற்கும் தேவையா என்ற ஒரு ஆய்வுக்காக இந்த உதாரண ஜாதகங்கள் இவ்விடம் உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். பயனடையுங்கள். ஆண் நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி சந்திரனுக்கு பகை. அதனால் ஐம்பது சதவீத பின் பின் பிரபல்யம் தான் கிடைக்கும். முன் பாதி இவருக்கு சுபிட்சமாக இருக்காது. பெண்ணுக்கு நட்சத்திர அதிபதி சனி, பூச நட்சத்திர நட்சத்திர அதிபதி சனி சனி ராசி அதிபதி சந்திரன் பகை. எனவே குடும்ப வாழ்க்கை சோபிப்பதில்லை. இருந்தாலும் சனி உச்சம் அடைந்து உள்ளார் இந்த பெண் ஜாதகத்தில். அந்த வகையில் இந்த ரெண்டு ராசிகளிலுடைய இருவருடைய ஆண் பெண் கணவன் மனைவி இருவருடைய நட்சத்திரங்களை எடுத்துக்கொண்டு பலன்கள் பார்க்கும் பொழுது என்னுடைய நட்சத்திர அதிபதியும் ராசி அதிபதியும் பகையுள்ள ஒரு நட்சத்திர ஏக நட்சத்திரம் சேரலாமா சேரக்கூடாதா? இன்றைய ஜோதிடர்கள் உடைய காலசர்ப்ப தோஷமா காலசர்ப்ப தோஷத்தையே சேர், செவ்வாய் தோஷமா செவ்வாய் தோஷத்தையே சேர். சில பேர் சேர்க்கலாம், சில பேர் சேர்க்கக்கூடாது என அபிப்பிராய பேதங்கள் உண்டு. ஜோதிடர்களும் ஒற்றுமையான கருத்துக்கள் கிடையாது. கருத்து வேறுபாடுகளும் கருத்து முரண்பாடுகளும் இருக்கத்தான் செய்கின்றன. எனவே ஏகராசி ஏக லக்கணம் பொருந்துமா பொருந்தாதா என்று நீங்கள் முடிவை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு பாருங்கள். என்னுடைய அனுபவத்தில் ஏக ராசிகளும் ஏக லக்கணங்களும் சோபிப்பதில்லை என்பது என்னுடைய அனுபவம். எனவே இந்த வகையில் இருவரும் ஏக ராசி. அடுத்தபடியாக இந்த பொருத்தங்களை பார்க்கும் பொழுது பாதரட்சி புதன், சந்திரனுக்கும் புதன் பகை. சந்திரன் பகைவன் நினைப்பதில்லை, ஆனால் புதன் சந்திரனை பகைவன் நினைக்கிறார். அடுத்து சனி சந்திரன் ஆண் பெண் இருவருக்கும் தொடைரட்சி, பாதரட்சி தொடைரட்சி வேறு வேறு வேதை பொருத்தம் உண்டு. திருமண பொருத்தங்களில் பத்து பொருத்தம். பாதரட்சி பிரயாணங்களில் மட்டும்தான் தீங்கு ஏற்படும். தொடைரட்சி தனம் பொருளாதாரத்தில் தான் தீங்கு செய்யும். எனவே இது ஒரு இருவரும் உதரட்சி கிடையாது. புத்திரதோஷம் இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் வேறு ஆய்வு பார்ப்போம். அடுத்தபடியாக ராட்சச கணம் ஆயில்யம் ராட்சச கணமும் மத்தியமும் பொருத்தம் தான். பெண் தேவகணம் பூச நட்சத்திரம். எனவே தனுசு வீட்டில் மீனத்தில் குரு வீட்டில் எந்த கிரகமும் பகை இல்லை எனவும் எடுத்துக்கொள்ளலாம் தனுசு மீனத்திலும். எனவே இந்த வகையில் செவ்வாய் நட்பு வீட்டில் தான் உள்ளார். எனவே செவ்வாய் என்பது கணவருக்கு பத்திலும் கேதுவுடன் இணைந்தே நட்பு தனுசு வீட்டில் உள்ளார். பகை என்று செவ்வாய் தோஷம் இல்லை இருவருக்கும். கடகத்துக்கும் சிம்மத்திற்கும் செவ்வாய் தோஷம் இல்லை. இருந்தாலும் செவ்வாய் புத்திரக்காரகன் குருவையும் பார்க்க வேண்டும். கர்மக்காரகனுடைய செவ்வாயையும் நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். குரு புத்திரக்காரகன் கணவருக்கு லக்கணத்தை எட்டில் மறைவு, இணைவு ஐந்து கிரகங்கள் சூரியன் சனி குரு சுக்கிரன் புதன். ம மனைவிக்கு லக்கணம் ஆறில் மறைவு, தனித்து நீச்சம் பெற்று உள்ளார். எனவே குரு நீச்சம் பெற்று உள்ளது.
நன்மை அல்ல. அடுத்தபடியாக ஆறில் மறைவு, அவருக்கு கணவருக்கு எட்டில் மறைவு, ஐந்து ஐந்தில் ஒன்றுக்கு ஒன்று பகை பெற்று இணைவு சரியில்லை, பலகீனமாக உள்ளது, பகை பெறக்கூடாது. புதன் பிறப்பு நட்சத்திர வரலாறு அனைவரும் ஜோதிடர்கள் தெரிந்தவர்கள் அறிந்ததே. பிறப்பின் மூல ரகசியம். புதன் சந்திரனை பகையாக எண்ணுவது இருவர் ராசியும் சந்திரன் கடகம். இந்த வகையில் இதனுடைய பொருத்தங்கள் உடைய பார்க்கும் பொழுது இது பொருந்தாத ஒரு இது என்றுதான் என்னுடைய ஆய்வில் பலன்கள். அடுத்தபடியாக ஐந்தாம் பாவம் கடகத்தில் சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறார் கணவருக்கு. ஐந்தாம் பாவத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார் கணவருக்கு. அந்த வகையில் அதனுடைய அம்ச கட்டத்திலும் செவ்வாயும் கேது நன்மை தரக்கூடிய கேது இந்த ஜாதகருக்கு கேது ராகு நன்மையை தருவார். அடுத்தபடியாக மனைவிக்கு எடுத்துக்கொண்டால் ஐந்தாம் பாவகம் தனுசு, குரு குரு குருவுடைய வீடு ஐந்தாம் வீடு தனுசு குரு ஆறில் மகரத்தில் மறைவு மற்றும் அடுத்தபடியாக குரு வக்ரகதி ஏற்பட்டுள்ளார். அதே நீச்சமும் ஏற்பட்டுள்ளார், நீச்ச பலன்கள். எனவே கடகத்தில் உச்சமும் சந்திரன் மற்றும் ஆட்சி உள்ளவர் இருந்தாலும் அது பன்னெண்டாம் இடமாக விளங்குகிறது. குரு நீச்சம் அடைந்துள்ளார், அதே சமயம் வக்கரமும் அடைந்துள்ளார். ஆறில் மறைவு. ஐந்துக்கு ஐந்து ஒன்பதாம் இடம் மேசம் செவ்வாய் வீடு. செவ்வாய் வீட்டில் சுக்கிரனும் ராகுவும் சுகம். சுக்கிரன் சமம், ஆனால் ராகு பகை. கர்மக்காரனான செவ்வாய் ஆனவர் இந்த பெண்ணுக்கு உடைய ஒன்பதாம் இடத்தில் ஐந்துக்கு ஐந்து என்று பெண்கள் பார்க்க வேண்டும் என்ற வகையில் அங்கும் ராகுவுடன் இணைந்து பகை பெற்றுள்ளார். ராகுவுடன் இணைந்தது தீமை. சூரியனை எடுத்துக்கொண்டால் கணவருக்கு எட்டில் மறைவு மற்றும் ஐந்து கிரகங்கள் பகை பெற்றுள்ளார். அடுத்தபடியாக மனைவிக்கு பதினொன்னில் சூரியன் செவ்வாய் புதன். சூரியன் சமமாகவும் செவ்வாய் மட்டும் பகையாகவும் புதன் ஆட்சி பெற்றுள்ளார் மிதுனத்தில். எனவே சந்திரனை அடுத்தபடியாக சந்திரனை எடுத்து சூரியனும் அவருக்கு எட்டில் மறைவும் அந்த பகை பெற்ற செவ்வாய் மிதுன மிதுனத்தின் இணைவும் மனைவிக்கு உள்ளது. சந்திரனை எடுத்துக்கொண்டால் கணவருக்கு ஐந்தாம் இடம் கடகத்தில் இருப்பது நன்மை. மனைவிக்கு பன்னெண்டு கடகத்தில் மறை மறைவு ஏற்பட்டு உள்ளது. எனவே சூரியனும் சந்திரனையும் பார்த்து விட்டோம். அந்த வகையில் அடுத்தபடியாக புதனை எடுத்துக்கொண்டால் கணவருக்கு மீனம், மீனத்தில் உபயராசி மறைவு ஸ்தானம், மறைவு எட்டில் மற்றும் ஐந்து கிரக யுத்தம், பகை பெற்ற கிரகங்கள் ஒன்றுக்கொன்று பகை. இந்த வகையில் பார்க்கும் பொழுது சூரியனுக்கு சனி பகை, அடுத்தபடியாக சு சுக்கிரனும் குருவும் பகை, அடுத்தபடியாக புதனும் குருவும் பகை, சனியும் சூரியனும் பகை. ஆனால் ஐந்து கிரகங்களும் ஒன்றுக்கொன்று பகை பெற்று இருக்கிறது. எனவே இது ஒரு பலகீனமே. பெண் பெண்ணுக்கு எடுத்துக்கொண்டால் சிம்மம் ஸ்திரராசி, ஆனால் ஆணுக்கு கணவருக்கு உபய உபய லக்கணம். எனவே பாதகாதிபதி மனைவிக்கு புதன் பிளஸ் செவ்வாய் பிளஸ் சூரியன் இணைவு, அதில் பாக்கியாதிபதி பிதுர்ஸ்தானம், பாதகாதிபதி எட்டாம் இல்லம் ஆகும். செவ்வாய் பாதக பாதகாதிபதியாக விளம்புகிறார். பலகீனம். தந்தை செல்வம் சொத்து இவர் பிறந்த பிறகு கீழே இறங்கும். இளமை, வறுமை, கல்வி, சோதனை மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் பாதகாதிபதி திருமணத்திற்கு பிறகு மேன்மையாக ஒன்பதாம் இல்லம் செவ்வாயினும் மேசம் இல்லம். எனவே இவருக்கு பாதகாதிபதியினுடைய திருமணத்திற்கு பிறகு நன்மை தரும். அடுத்தபடியாக பாதகாதிபதி சகோதரமே பாதகமாக விளங்குவதால் பாதகாதிபதி சகோதரன் மூலமாக இவர்களுக்கு அதிகமான பிரச்சனைகள். இரண்டாவது பாதகாதிபதி தந்தை உடைய வெகு விரைவில் இவர் இழப்பு ஏற்ப ஏற்பட்டு விடும். ஒன்பதில் சுக்கிரன் பிளஸ் ராகு உள்ளதால் கர்மகாரகன் செவ்வாய், கர்ம காரகன் வேறு, ஆனால் ஒன்பதில் சுக்கிரன் ராகு இணைவு. எனவே ஏழாம் அதிபதி கேந்திராதிபத்திய தோஷத்தில் மனைவி, மனைவி வழி உறவு மற்றும் பாதகாதிபதி தோஷம் இவருக்கு ஏற்படுகிறது. புதன் புத்திர புத்திரி துலாம் எட்டில், புதன் கன்னியில். அந்த வகையில் புத்திர தோஷ ஜாதகமா என்று பார்க்கும் பொழுது மனைவிக்கு லக்கணத்துக்கு அல்லது லக்கண அதிபதி நின்ற ஸ்தானத்திற்கு ஐந்தில் ராகு கேது சனி கருச்சிதைவு அடிக்கடி ஏற்பட்டு இருக்கும். இது ஒப்புக்கொள்கிறார் புத்திர தோஷம். அடுத்தபடியாக சிம்மம் லக்கணம், சிம்மத்திற்கு லக்கணத்திற்கு பன்னெண்டில் சந்திரன், பதினொன்னில் சந்திரன் பிளஸ் செவ்வாய் புதன், லக்னாதிபதி சூரியன் ஐந்தாம் பார்வையாக பதினொன்றாம் இடமான மிதுனத்திலிருந்து துலாம் ராசியை பார்க்கிறார். சனியும் கேதுவும் இணைவு நன்மை அல்ல. மேலும் சனி மூணாம் பார்வையாக குருவின் வீட்டான தனுசை பார்ப்பது தத்துபுத்திர யோகம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏனெனில் என்னுடைய அனுபவ ரீதியாக ஏக லக்கணம் அல்லது ஏக ராசி, இவர் இருவருமே ஏக ராசியினால் என்னுடைய அனுபவத்தில் ஏக லக்கணத்தில் கடக லக்கணமாக இருப்பவர்களுக்கு நூறு சதவீதம் புத்திர தோஷம் ஏற்பட்டு தத்துபுத்திர யோகமே, அதாவது கடக லக்கணம் கடகராசி அல்லது மீன லக்கணம் மீனராசியாக இருக்கும் பட்சத்தில் சர லக்கணம் அல்லது சர ராசிகளாக இருந்தாலும் கடகம் சரராசி, மீனம் உபயமாக இருந்தாலும் சிறப்பு இல்லை. சரலக்கணம் ராசியாக இருந்தால் கடகம் கண்டிப்பாக சிறப்பு இல்லை. மீனம் மீனத்தை பொறுத்தவரை லக்கணம் என்ற ராசி கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் இருப்பினும் ஒருவரை ஒருவர் பேசி முடிவு எடுப்பார். வாகனம் வசதி தொழில் மேன்மையாக இருக்கும். மேலும் ஆறு எட்டு லக்கணத்தை ராசிக்கு மட்டும் பார்க்க வேண்டுமா, லக்கணத்துக்கும் பார்க்க வேண்டுமா என பார்க்கும் பொழுது லக்கணத்துக்கும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். தீமை அளிக்கும் பொழுது ஒரு தோஷம் ஏற்படுத்தியுள்ளதா என்று ஆய்வு செய்யும் பொழுது லக்கணத்துக்கும் பார்க்கலாம். எனவே லக்கணங்கள் இருவருக்கும் துலாமுக்கு மீனமும் மீனா மீனத்துக்கு துலாமும் ஆறு சிம்மம் சிம்மம் லக்கணமும் மீன லக்கணமும் ஆறு எட்டாகவும் மீனத்துக்கு ஆறு சிம்மமும் சிம்மத்துக்கு மீனம் எட்டாகவும் அமைந்துள்ளது. தீயான பலன்களையே தரும். மேலும் குரு சுக்கிரன் புதன் சனி இணைவு நன்மை அல்ல. எட்டு அல்லது ரெண்டுக்கு உரிய கணவருக்கு கூறிக்கொண்டுள்ளேன். எட்டாம் இடத்துக்கு உள்ள ரெண்டாம் இடம் பதினாலு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாலு இவருடைய திசை கிரகயுத்தம் ஏற்பட்டு உள்ளது. ஐந்து கிரகங்களுடைய இணைவு. காலபுருஷனுக்கு ஏழில் கிரகயுத்தம், அதனால் களத்திர தோஷம் என்று எடுத்துக்கொள்ளலாம். எட்டில் மறைந்த புதன் நிறைந்த கல்வி வழங்கினாலும் புத்திர விஷயத்தில் என்னுடைய கேந்திராதிபத்திய தோஷம் அல்லது களத்திர தோஷத்தினால் காலபுருஷனுக்கு ஏழில் கிரக யுத்தங்கள் ஏற்பட்டதாலும் இவருக்கு புத்திர பலன்களை அதே சமயம் சூரியன் இந்த இடத்தில் நீச்சம் அடைந்துள்ளதும் கணவருக்கு பலன் பலகீனம் ஏற்பட்டு இவர் ஏக ராசியாக அமைந்ததால் இருவரும் குளுமையான ராசியில் இருப்பது புத்திர உற்பத்திக்கு அல்லது இந்த காரகத்துக்கு நன்மை அளிக்காததுக்கு காரணமாகவும் இருக்கலாம். எனவே சூரியனும் இந்த இடத்தில் கணவருக்கு நீச்சம், அதாவது துலாம் துலாமில் நீச்சம் அடைந்து கிரகயுத்தம் பகை பெற்ற கிரகங்களுடன் இணைவு காரணமாக அமைந்துவிட்டது. எனவே இவருடைய திசையில் ஏதாவது நன்மை அளிக்கிறதா என்று பார்ப்போம். மனைவியை பொறுத்தவரை பெண்ணுக்கு ஒன்பதில் ராகு சுக்கிரன் இருப்பது சுபர்கள் தான். சுபருடன் ராகு சேர்ந்தது நன்மையே. இரண்டாவது, திடீர் திருமண அவசர திருமணம் ஏற்பட்டிருக்கு. சரியான ஒரு பொருத்தங்கள் பார்ப்பதற்கு இவர்களுக்கு கால அவகாசம் இல்லாமல் இருந்திருக்கலாம். புத்திரம் புத்திரம் சிம்மம் புத்திர சிம்மம். எனவே இந்த சிம்மத்தை பொறுத்தவரை ஐந்தாம் வீடு குரு சிம்மத்திற்கு காலபுருஷனுக்கு சூரியன் சிம்மம் ஐந்தாம் வீடு, சந்திரன் நாலாம் வீடு, சுகஸ்தானம். ராசியை வைத்து பார்க்கும் பொழுது லக்கணத்தை கிரகங்களே இல்லை பெண்ணுக்கு. எனவே லக்கணத்தில் கிரகங்களே இல்லாமல் இருப்பது ஒரு லக்கணத்தில் லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் கடகம். எனவே இவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய அனைவர் அனைவரும் என்னுடைய தாய் அன்புடன் அனைவரும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு இது. சனியின் பத்தாம் பார்வை சந்திரனான கடகத்தை பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால் சனி தாமதமாக கொடுப்பதற்கு கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. இது புத்திரதோஷ ஜாதகம் என்று கூற முடியாது. ஏனால் சனி பத்தாம் பார்வையாக கர்ம கர்மாதிபதி அவர் உடைய பலனை அவர் தருவதற்கு வாய்ப்பு உண்டு. பத்தாம் இடத்தை என்னுடைய சந்திரனை பன்னெண்டாம் இடத்தை விரயஸ்தானத்தை கடகத்தை பார்ப்பது நன்மையே. இருப்பினும் மூன்றாம் இடத்தை அதாவது மூன்றாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். அதாவது துலாமிலிருந்து தனுஷுவை பார்க்கிறார் மூன்றாம் பார்வையாக. அதனால் தத்துப்புத்திர வாய்ப்புகளும் உண்டு. அடிக்கடி அபார்ஷன் ஏற்படுவதால் தத்து புத்திரம் நிலைக்கவில்லை என்றால் அடுத்த இவர்கள் இந்த ஒரு வழிக்கு தான் செல்வார்கள். இந்த தற்கால இருபதாம் நூற்றாண்டில் அநேக அதாவது கரு தரிப்பு மையங்கள் பெருகி உள்ளதால் இவங்கள் ஒன்று தத்துப்புத்திர பிரச்சனைக்கு செல்வார்கள் அல்லது கரு உற்பத்திக்காக குழந்தை புத்திர பாக்கியம் உடைய உடைய நவீன கால வசதிக்கு இவர்கள் செல்வதற்கு வாய்ப்பு உண்டு. தசாபுத்தியை எடுத்துக்கொள்ளும் பொழுது இவர் கணவருக்கு சந்திர திசை சூரிய திசை முடிந்து சந்திர திசை ஆரம்பிக்கிறது. இவருக்கு நாற்பத்தி முப்பத்தொம்போது வயது நாற்பது வயது நாற்பத்தி ரெண்டு வயது முடிந்து நாற்பத்தி மூணு அடியெடுத்து வைப்பதால் இவருக்கு நாற்பத்தி ஒரு வயது வரை இவருக்கு சூரிய திசை முடிவு பெற்று சந்திர திசை ஆரம்பித்து உள்ளதால் கெடுபலன்கள் சூரிய திசையில் அதிகமான கெடுபலன்கள் நடந்து சந்திர திசை ஆரம்பத்தில் இவருக்கு இன்னும் பத்து மாதம் சுய புத்தியும் முடிந்து செவ்வாய் புத்தி ஆரம்பம் ஆகிறது. இவருக்கு நன்மையான தசாபுத்தியை நடைபெறுகிறது. நன்மையான பலன்களை நடைபெறுவதற்கு தற்காலம் வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் மனைவியான பெண்ணுக்கும் நல்ல ஒரு திசை இப்பொழுது தற்காலம் இவருக்கு சனி திசை பத்தொன்பது ஆண்டுகளில் பிறந்தார். அவருடைய கணவர் புதன் திசை பதினேழுக்கு எட்டு ஆண்டுகள் இருப்பில் பிறந்தார். இவருக்கு ஐந்தாம் திசையாக சந்திர திசை கணவருக்கு நடைபெறுகிறது. மனைவிக்கு நாலாம் திசை சுக்கிரன் உடைய இருபது ஆண்டுகள் மிகப்பெரிய திசை. நாலாம் திசையாக சனி திசை பன்னெண்டு ஆண்டுகளும் புதன் பதினேழு கேது ஏழு முடித்து முப்பத்தி ஆறு வயது முடிந்து மூன்று ஆண்டுகளாக சுக்கிரனுடைய திசை நடப்பில் உள்ளது. ச சுக்கிர திசை நன்மையாக அளிக்கும். சுக்கிரன் இவருடைய மேசத்தில் ராகுவுடன் இணைந்திருந்தாலும் அது ராகு சுப கிரகத்துடன் இணைந்துள்ளதால் அது தர்ம கர்ம தர்மா கர்மாதிபதி யோகத்தில் வாய்ப்பு உள்ளது. சுக்கிரன் உடைய பத்துக்குள்ள கர்மாதிபதி தர்மஸ்தானத்தில் உடைய பரிவர்த்தனை பரிவர்த்தனை என்று சொல்ல முடியாது. அவர் தர்மஸ்தானம் ஒன்பதாம் இடத்தில் உள்ளது நன்மையை கண்டிப்பாக அளிக்கும். ஒன்பதாம் இடம் உடைய பொறுத்தவரை லக்கணத்திற்கு அது ஒன்பதாம் இடம். எனவே கண்டிப்பாக சுக்கிர தசைகள் அவருக்கு புத்திர வாய்ப்புகள் ஏற்படுவதற்கு சரியான திசைகள். தாயின் நலம் அதி இருந்தாலும் தாயின் நலம் அதிகமாக கெடும். சுகஸ்தானாதிபதி இப்பொழுது கோச்சார பலன்களும் இவருக்கு சாதகமாக உள்ளது என்று கூறலாம். எனவே ம பெண்ணை பொறுத்தவரை நடப்பு திசை சுக்கிர திசை உடைய மூன்று வருடம் ஏழு மாதத்தில் அவருக்கு ஒரு சுயபுத்தி முடிந்து சூரிய புத்தியும் கேது புத்தியும் வருகிறது. சூரிய புத்தியும் கேது புத்தியும் இவருக்கு புத்திர பாக்கியத்தை சுக்கிர திசையில் கொடுப்பதற்கு அதிகமான ஒரு காலம். ராகு புத்தி அதிகமான கெடுதல்களை சாந்திராதிபத்திய தோஷம் தரும். இவருக்கு ராகு புத்தியில் இவருடைய தாய்க்கு, அதாவது இந்த பெண்ணினுடைய தாய்க்கு உடல்நலம் கெடும். எனவே ராகு புத்தியில் இவருடைய தாயாரை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பது எனது அபிப்பிராயம் ஆகும். அடுத்தபடியாக இந்த ஜாதகத்தினுடைய ஆய்வை எடுத்துக்கொண்டால் சஷ்டாசக தோஷத்தினாலும் அடுத்தபடியாக கடுமையான புத்திர தோஷம் என்று கூற முடியாது. நல்ல தசாபுத்தி இப்பொழுது நடைமுறையில் இருப்பதால் இவருக்கு இந்த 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 சமயத்தில் கண்டிப்பாக புத்திரதோ புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. கடந்த காலத்தில் சரியான தசாபுத்தி நடைபெறாததால் இவருக்கு அதிகமான கருச்சிதைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இவர் சரியான ஒரு அதாவது அவருடைய ஜாதகத்தை பொறுத்தவரை புதன் ஒரு கணவருக்கு புதன் உடைய மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுத்திருந்தாலும் இவருக்கும் அருமையான சூரியன் புதன் இணைவு, செவ்வாய் இணைவு பதினொன்றாம் இடத்தில் பெண்ணுக்கும் கொடுத்திருக்கிறனால் அதிகமான கல்வியையும் மற்ற கல்வி செல்வங்களை கொடுத்தவங்கள் குழந்தை செல்வமான புத்திர செல்வத்தை தாமதப்படுத்துவது இவருடைய அதாவது திருமண பொருத்தங்களை என்ற வகையில் சரியான ஒரு திருமண பொருத்தத்தை இவர்கள் அமைத்து கொள்ளாததான். அந்த வகையில் நட்சத்திர பொருத்தம் எடுத்தும் பொழுதும் பாலுள்ள இருவருமே பாலுள்ள மரங்களாக இருந்தும் மற்றும் அந்த அதாவது ராட்சச கணம் உடைய இதுக்கு தேவகணம் இணைக்கலாம். அந்த வகையில் மத்தியமமான பலன்கள் தான். எனவே பத்து பொருத்தம் அவசியம் அவசியமில்லையா என நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கும் பொழுது என்னுடைய பொறுத்தவரை மற்றவர்கள் எப்படியோ நான் இந்த ஜோதிட துறைக்கு துறை துறையில் அடியெடுத்து வைப்பதற்கு காரணமாக இருந்ததே என் ஜோதிடத்தில் நட்பு பகைங்கிற பட்டியல் அதிகமான நேயர்கள் பத்தொன்பதாயிரம் இருபதாயிரம் நேயர்கள் விரும்பி பார்த்ததாலே நான் மூன்று வருடங்களுக்கு பிறகு மோட்டிவேஷனல் மற்றும் விழிப்புணர்ச்சி சிந்தனைக்காக என்று யூடியூப்பை ஆரம்பித்து இந்த ஜோதிடத்தில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளேன். எனவே இந்த வகையில் இந்த நவகிரக ஜோதிடத்தில் நட்பு பகை முக்கியமாக அடிப்படையாக வைத்தே என்னுடைய பலன்கள் இருக்கிறது. எனவே என்னுடைய ஆய்வுகள் பலர் பல விதமாக கூறிய போதிலும் யாரையும் குறை கூறவோ யாரையும் உடைய ஊர் ஊருக்கு அந்த காலத்தில் ஆண்டுக்கு வருடத்துக்கு ஒரு முறை மாநாடு கருத்தரங்கம் நடத்துவார்கள். ஆனால் தற்கால இருபதாம் நூற்றாண்டில் மாதா மாதங்களும் ஒரு ஊருக்கு நகரம் உடைய வட்டம், மாவட்டம், மாநிலம் என கருத்தரங்கங்களும் ஆய்வு கூட்டங்களும் பட்டிமன்றங்களும் நடைபெற்று உடைய இந்த இருபதாம் நூற்றாண்டினுடைய ஜோதிடத்தின் வளர்ச்சியில் பரிமாணத்தில் இந்த பழைய பாரம்பரிய ஜோதிடமா நவீன இன்றைய நவீன சாதனங்களின் ஜோதிடமா என்ற வகையில் அனைவரும் பாரம்பரியத்தையே டெவலப் செய்து கொடுத்து கொண்டுள்ளார்கள். இன்றைய இளைஞர்கள் அதிகமாக யார் யாருக்கெல்லாம் புத்திர அல்லது திருமண முறிவு அல்லது புத்திர பிரச்சனை வரும்பொழுது இந்த ஜோதிடத்தை அணுகுகிறார்கள். எனவே இந்த ஆய்வு முக்கியமாக நான் கொடுப்பதற்கு காரணம் திருமண பொருத்தத்தில் பத்து பொருத்தம் என பதிமூன்று பொருத்தம், அதற்கு மேல் உடைய சஷ்டாங்க தோஷம் மற்றும் ராகு கேது தோஷம் என்ற ஜோதிடர்கள் ஜோதிடர்கள் கருத்து வேறுபாடுகளும் ஒரே இரண்டு ஜோதிடர்கள் ஒரே மாதிரி சொல்வதற்கு கிடையாது. அந்தந்த ஜோதிடர்கள் எந்த நூலை பின்பற்றுகிறாரோ, எந்த குருநாதரை பின்பற்றுகிறாரோ, எந்த ரிஷி முனிவருடைய அடிப்படை ஜோதிடத்தை மூல நூலை பின்பற்றுவாரோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள். இது தசாபுத்தியை மட்டும் வைத்து பலன்கள் கூறுவதும், தசா தசை புத்தி அந்தரத்தை வைத்து பலன்கள் கூறுவதும், நட்சத்திரத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு பலன்கள் கூறுவதும், அடுத்தபடியாக பஞ்சபூதங்களையும் மட்டுமே எடுத்துக்கொண்டு பலன்கள் கூறுவதும், வெறும் நட்சத்திர இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை மட்டுமே எடுத்து பலன் கூறுவதும், அதில் பல விதமான நாடி ஜோதிடம், அந்த ஜோதிடம், இந்த ஜோதிடம் என மக்கள் ஜோதிடத்தினுடைய அதாவது சிரமத்தில் உள்ளவர்களுக்கு சரியான வழிகாட்டல்கள் எதிர்பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு சரியான வழிகாட்டல்கள் என்னுடைய அனுபவத்தில் ஐம்பது ஆண்டுகளாக எமக்கு கிடைக்காதது என்னுடைய அனைவருக்கும் கிடைக்காமல் போகக்கூடாது. யாம் பெற்ற சிரமங்கள் அனைவரும் பெறக்கூடாது என்ற நோக்கத்திலேயே இந்த ஒரு பகுதி, ஜோதிட பகுதியை நான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஆய்வுக்கான மற்றும் உடைய விழிப்புணர்வுக்காகவும் வழிகாட்டலுக்காகவும் வெளியிட்டுக் கொள்வேன். யார் யாரெல்லாம் அருகதை உள்ளவர்களோ அவர்களெல்லாம் கிடைக்கப்பெற்று இந்த வகையில் அவர்கள் பயனடையவும் இந்த முதல் தர ஜோதிடர் என பட்டியல் உள்ளது. முதல் தர ஜோதிடர் பெயர் பலகையிட்டு இவ்வளவு காணிக்கை அல்லது இவ்வளவு கட்டணம் என ஜோதிடம் கூற மாட்டார்கள். முதல் தர ஜோதிடர்கள் எவரும் உடைய குடத்திலிட்ட விளக்கு போல் யாரும் பிரபல்யமாக வெளியே காட்டிக்கொள்ள மாட்டார்கள் என்பது எனது அனுபவமாகவும், எனது ஐம்பது வருட அனுபவத்தில் நானும் உடைய ஜாம்பவான்களையும் மிகப்பெரிய நபர்களையும் அவரவர்களுடைய குருநாதர் அவரவர்கள் எந்த நூலை கற்று அதுவே, அதாவது பெற்ற தாய்க்கு கொலைகாரனாக இருந்தாலும் பெற்ற மகன் தங்கம் வைரம் என கூறுவார்கள். எனவே அவரவர்களுடைய மூல நூல்கள் அல்லது அவரவர்கள் எந்த வழியில் பலன்கள் எடுத்து கூறிக்கொண்டார்களோ அந்த இதே சிறந்த இது என பிடிவாதமாகவும் கொள்கையை விட்டு விலகாமல் அவரவர்களுடைய கூற்று அவரவர்களுக்கு நூறு சதவீதம் என வாதாடி அவரவர்களுடைய கருத்துக்களை இன்றைய நவீன தொழில்நுட்பத்தில் யூடியூப்பில் வெளிவந்து உள்ளன. அனைவரும் யார் அவரவருக்கு நல்ல ஒரு குருநாதரும் நல்ல ஒரு வழிகாட்டியும் கிடைப்பதோ அவர்களெல்லாம் உடைய கொடுக்க குடிப்பினை எவரவருக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கிறதோ, எவரவருக்கெல்லாம் நல்ல ஆசீர்வாதங்கள் கிடைக்க வேண்டும் என்ற நேரமோ அந்த சமயத்தில் அவர்களுக்கு அது கிடைக்கும் என்ற பஞ்ச பூதங்களினுடைய நவக்கோள்களுடைய விதிப்படி இந்த ஜோதிடத்தில் நான் மிகவும் லயித்து என்னுடைய அனுபவித்து படித்த ஒரு இது விதிமதி கதி அவரவருடைய விதிப்படி நடைபெறும். சுபமங்கலம் சுபம் பயனடையும் அனைவருக்கும் இந்த பொங்கல் திருநாள் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் அனைவரும் விழிப்புணர்ச்சியும் சிந்தனைக்கும் பயனடையவும் வாழ்த்தி இந்த உடைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும் ஆதரவு அனைவருக்கும் மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, தொடரும்.